இவ்வளவு பெரிய பாட்டிலு சின்ன எழுத்துல போட்டுருப்பாங்க, கண்ணுக்கு தெரிய விட வியாபாரம் கிட்ட போயிருப்பான். குடி கெடி குடி கெடி எனக்கே மாறுது, நானே போதையில இருக்க போல இருக்கு. சரக்குல எப்படி இருப்பேன்?
யாரும் தெரியுதா? குடியை கிடக்கும்.
பத்து தலை கத்த கனது ஒற்றை கிருபற்றை பொழுதோடு பட்ட பகல் வட்ட திகிரில் இரவாக. TNPSC மாணவர்கள் படிக்கிறங்கிற பேர்ல புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டே சாப்பிடுவாங்க. thirukural ஐ இயற்றியவர் வீரமாமுனிவர். பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே, நம்பியதால் வெந்து மனம் வெம்பி விடாதே. சமுதாயத்துக்கு தேவை.
அந்தாதி இலக்கணம்னா என்னதையா?
என்னப்பா அந்தாதி இலக்கணம் தானே சொல்லிவிடுவோம்.
அந்தாதி இலக்கணம்.
இலக்கணத்தில் அந்தாதி கேட்டால் இலக்கியத்திலே அந்தாதி இருக்கு. இலக்கணத்தில் அந்தாதி கிடையாது, இலக்கியத்தில் அந்தாதி இருக்குது. அந்தம் கூட்டல் ஆதி, அந்தம் கூட்டல் ஆதி அந்தாதி, அந்தம் கூட்டல் ஆதி அந்தாதின்னு சொல்றோம்.
அந்
இது அந்தாதிங்கிறது எப்படி வரும் அப்படின்னா, இப்போ ஒரு பாட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாட்டு வந்து இப்போ பாட்டு வந்து கதிர்னு முடியுது, கதிர்னு பாட்டு முடியுது. இந்த பாட்டினுடைய அடிச்சொல்லானது இங்க முதல் பாட்டுல முதல் சொல்லாக வரும். இப்போ கதிரோலி வீசி அப்படின்னு பாட்டு வருது. இப்படி இதனுடைய ஈற்று அடியானது அடுத்த பாடலுக்கு முதலடியாக வந்தால் அதற்கு பேர் தான் அந்தாதி என்று பேர். பசங்கள்கிட்ட கேட்பேன், இலக்கியம்னா நல்லா கேட்பேன். அப்படின்னு சொல்லுவேன், இலக்கியமா? இலக்கியம்னா புத்தகம் அப்படிம்பேன். இலக்கியம்னா என்னது? இலக்கியம்னா ஒரு சொல்லு அப்படிம்பேன். அவனை சொல்ல வைக்கிறது, நீ என்ன வேணாலும் சொல்லு அப்படி தப்பா சொல்றாமே, தப்பாவே சொல்லுவாங்க, கடைசியா சரி பண்றது. அது மாதிரி தம்பிகிட்ட கேட்கும்போது இலக்கியம்னா என்னன்னு கேட்டேன், பாடல் அப்படின்னா.
பாடல்.
இலக்கியம் என்றால் பாடல் தான். அப்ப இலக்கியத்தை பிரிக்கின்ற பொழுது என்ன பொருள் வரும்? இலக்கு கூட்டல் இயம், இலக்கு கூட்டல் இயம் வருது இலக்கியம். இப்ப இலக்கணம் வச்சுக்க, இலக்கணத்தை பிரிச்சா என்ன வரும்? இலக்கணத்தை பிரிச்சா என்ன வரும்? இலக்கு கூட்டல், இலக்கு கூட்டல் அணம். அணம்னா சார் இலக்கியம் கூட்டல் இலக்கு கூட்டல் அணம்னா என்ன கண்டேன்? அணம் என்றால் வழி என்று பொருள்படும், வழி. இயம் என்றால் இயம்புதல் என்று பொருள், இயம்புதல். இயம்புதல் அப்படின்னா சொல்லுதல் என்று பொருள்படும். அப்ப இலக்கு கூட்டல் இயம் அப்படிங்கிற இலக்கு என்பது ஒரு குறிக்கோள், குறிக்கோளை இயம்பக்கூடியது இலக்கியம். அந்த குறிக்கோளுடைய வழியிலே செல்லக்கூடியது இலக்கணம். குறிக்கோளை இயம்பக்கூடியது இலக்கியம், குறிக்கோளுடைய வழியிலே செல்லக்கூடியது இலக்கணம். இந்த இலக்கியத்திலிருந்து தான் இலக்கணம் பிறந்திருக்கிறது. இலக்கணத்திலிருந்து இலக்கியம் பிறக்கவில்லை, இலக்கியத்திலிருந்து தான் இலக்கணம் பிறந்திருக்கிறது. TNPSC யில் கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். என்ன வரும்? வெண்பா என்ன ஓசை? செப்பல் ஓசை. ஏன் செப்பல் ஓசை?
சார் சும்மா இருங்க சார், என்னத்தவன கேள்வியை கட்டி எங்களை போட்டு உயிரை வாங்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. வெண்பா செப்பலோசைன்னு சொன்னேன். ஏன் செப்பலோசை? இங்க பாருங்க, இந்த கேட்கற கேள்வி வச்சுக்காதீங்கிறீங்களா? சரி, கேள்வியை கேட்கல, பரவாயில்ல. வெண்பா செப்பலோசை ஏன் அப்படின்னா, செப்புதல் அப்படின்னா சொல்லுதல், கேட்டல் அப்படி பொருளை குறைக்கும். ஔவையார் வந்து பாடலில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா பாடலும் எப்படி தெரியுமா இருக்கும், கேட்குற மாதிரியே இருக்கும். பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை, பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை, நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன் எனக்கு, நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன் எனக்கு, நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன் நீ எனக்கு, நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன் நீ எனக்கு, துங்க கரி முகத்து துமணிய நீ எனக்கு, துங்க கருமணியே துமணிய நீ எனக்கு, சங்கத்தமிழ் மூன்றும் தா மூன்றும் தா மூன்றும் தா. கேட்கிறாங்களா? அப்படி கேட்டு சொல்வதால், செப்புவதால் அது செப்பலோசை என்று பெயர் பெற்றது. சரிங்களா? அப்ப அந்த அடிப்படையில வெண்பா என்பது செப்பலோசை, ஆசிரிப்பா அப்படிங்கிறது அகவலோசை. மயில் எப்படி அகவுமோ அப்படியே இருக்கும். தந்தான தந்தான தான தன்ன, தந்தான தந்தான தான தன்ன, தந்தான தந்தான தான தன்ன, தந்தான தந்தான தான தன்ன. என்ன விருத்தம்? என் சீர் விருத்தம். தந்தான தானதான, தந்தான தானதான, தந்தான தானதான. ஐயா யோசிக்கிறார், தந்தான தான. இது அரிசீர் விருத்தம். இது இந்த மாதிரியான ஆசிரியப்பாவுடைய அகவலோசையில சொல்லக்கூடிய ஒன்று. அடுத்து ஒரு பாட்டு, வஞ்சிப்பான்னு ஒரு பாட்டு. வஞ்சிப்பா தூங்கலோசை. அப்படியே தந்தான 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 தான தந்தான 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 தான், அப்படியே தூக்கம் வர மாதிரியே தூங்க வரக்கூடிய ஒரு ஓசை தூங்கல் ஓசை அப்படிங்கிறான். அந்த களிப்பா இருக்கு பாத்தீங்களா, துள்ளல் ஓசை. துள்ளிட்டாரு. தந்தான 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 தான தன்ன, தந்தான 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 தான தன்ன, தந்தான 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 தான தன்ன. இந்த மாதிரியான ஓசைகளை எழுப்பி வரக்கூடிய பாடலுடைய அமைப்புல தான் இந்த ilakkiyam இருக்கிறது. அப்ப ilakkiyam என்பது ஒரு குறிக்கோளை இயம்பக்கூடியது, ilakkanam என்பது குறிக்கோளை வழிநடத்தி செல்லக்கூடியது. சரிங்களா? கிராம நிர்வாக அலுவலராக ஆவதற்காகவும் நல்லதொரு குடிமக்கள் பணியினை செய்வதற்காகவும் ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்து விடாதா என்று இயங்கக்கூடியவர் நிறைய பேர் இருக்காங்க. நான் ஒரே ஒரு கருத்து உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். TNPSC படிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, TNPSC படிக்காமலே தெரிந்து கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தேர்வுக்காக மட்டும் படிக்காதீர்கள், தெரிந்து கொள்வதற்காக படிங்கள். சரிங்களா? நன்றி. சந்தம்னா ஓசை நயம், ஓசை மயம்.
அந்த அருணகிரிநாதருடைய பாடல் தெரியுமா உங்களுக்கு? ஒரு பாட்டு சொல்லுங்களேன். பாடிடுவீங்களா? வாங்க.
முத்தை திருபக்தி திருநகையத்தை கிரை சத்தி சரவண முத்து குருவித்து குருபரகென போதும் முக்கட்பரமக்கற் சுருதி என் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்தும வர்க்கத்தமரரும் அடிபேண.
பத்து தலைகத்த கனது ஒற்றை கிருபற்றை பொழுதோடு பட்ட பகல் வட்ட திகிரில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் வச்ச தகுபொடு பச்சத்துடன் ரட்சி தருவது ஒரு நாளே. தித்தித்தைய வெத்த பறிமுத நித்த பொது வைத்து பைரவி திக்கொட்ட கடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரி அட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவரிட்டு என போதும் கொத்துப்பறை கொட்ட கிளவிசி குக்கு குகு குக்கு கூகு குத்தி புதை புக்கு கடிய நமது கூகை கொற்புற்றல் நற்பற்ற உணர வேட்டி பழியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த புறவல பெருமாளே. அப்ப அந்த பாடல் சந்த பாடல். முத்தை திரு பத்தி திருநகை அத்திக்கீரை சத்திச்சேரவன முத்துக்குரு வித்துக்குரு எத்தனை வழி எழுத்துவார். வள்ளி எழுத்துக்கு எப்பவுமே வன்மை இருக்கு. வன்மை வள்ளி எழுத்தா போட்டு பாடுறது. நீங்க காளமேக புலவர் பாட்டு கேட்டிருக்கீங்களா? காளமேக புலவருடைய தகர வரிசை பாடல் வித்தார செய்யுள். அதுக்கு பேரு, அதுக்கு பேர் என்னது? வித்தார செய்யுள்.
தத்தி தாதூதிரி தத்துதி தத்தி துத்தி துதேதி துத்தி துதேதி துதேதத்தா தாதூதிரி.
தாது திதி தாது ததி தாது தது ததபதி தாத்தா ததி தி தா தம் தி தா தும். முடிஞ்சு. காளமேக புலவர் பாட்டு டும் முடிஞ்சு. தத்தித்தா தாதூதி தாதூதி தத்தூதி துத்தி துதைதா தூத்தைதா துத்தூதி தித்தித்த தித்தித்த தாதேது தித்தித்த தெத்தாது தித்தித்த தாது. வெண்பா பாடல்கள். வெண்பால அப்படி தகர வரிசையில் போட்டு அமைச்சிருப்பாரு காளமேக புலவர். தாது, அது தாதுனா தேன்கிற பொருளை குறிக்கும். தாது ஊதி அப்படின்னா வண்டு வந்து ஊதி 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 ஒவ்வொரு மகரந்த பூவா சென்று ஒவ்வொரு மகரந்தத்தையும் தேன் இருக்கான்னு பார்க்குறான், தேன் இருக்கான்னு பார்க்குறான், தேன் இருக்கான்னு பார்க்குறான். ஐயோ தேன் இல்லையே அப்படி ஒவ்வொரு மலரா போய்கிட்டு இருக்கான். அதுல எந்த மலர்ல நீ தேன் குடிச்ச அப்படின்னு அந்த பாட்டுல காளமேக புலவர் கேட்கிறார். ககர வரிசையில் ஒரு பாட்டு வரும். காக்கை காகா கூகை கூகை காகா காகை கோக்குக்கு காக்கைக்கு கொக்கைக்கு கைக்கைக்கு காக்கைக்கு கை கக்கா.
காளமேக புலவருடைய பாடல்ல ககரவர் சொல்லக்கூடிய பாடல். காக்கு, அதாவது பகல் வெல்லும் கூகை காக்கை இகல் வெல்லும், ஒரு திருக்குறளோட வரும். அந்த காக்கைக்கு வந்து பகை ஆந்தை கூகை, கூகைக்கு பகை ஆந்தை, கூகைக்கு பகை காகை, காக்கைக்கு பகை கூகை என்று இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு நாட்டை காக்கக்கூடிய மன்னனானவன் பொருள் அறிந்து காலம் அறிந்து காக்க வேண்டும். கொக்கானது எப்படி காலம் அறிந்து அந்த மீன் வருவதை பார்த்து பொறுத்திருந்து காத்துக்கொள்கிறதோ அதனை போல ஒரு மன்னனானவன் பகைவனுடைய நாட்டினுடைய தன்மையை அறிந்து அந்த காலம் வருவரை காத்திருந்து போரிட வேண்டும். இந்த பாடலுடைய பொருள் இது. இப்ப சந்தம் என்று வருகின்ற பொழுது சந்த பாடல் எல்லாமே அற்புதமான பாடல். நீ திரைப்பட பாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாடல் சந்த பாடல் தான். பாடல் அழகா வரியெல்லாம் எழுதுவாங்க. என்ன பண்ணுவாங்க, சம்மந்தம் இல்லாமல் இருக்கு சில வரியெல்லாம். ஏய்புல அமைச்சிருப்பாங்க, ஏய்வு தொடையில அமைச்சிருப்பாங்க பாடல் பூரா. மச்சான் பேரு மதுரை, நின்னு பாரு எதிர, நாரைக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை, மதுரை எதிர குதிரை. இதுக்கு என்னது? இயைபு தொடை. அந்த மச்சான் பேரு மதுரைக்கு நான் போட்ட ஒரு பாட்டு, வெற்றி உனக்கு வருது, படிச்சா உனக்கு விருது, நீ கஷ்டப்பட்டு படிச்சு புட்டா வாழ்வின் சுகத்தை தருது, நம்பிக்கைய கையில் எடு, நல்லதையே நடக்க விடு, கால உடை போற்ற வருமே. அப்படி போட்டு எழுதுங்க. பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே, நம்பியதால் வெந்து மனம் வெம்பி விடாதே. சமுதாயத்துக்கு தேவை. பொம்பளைங்க காதல வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க விவரத்தை கூறு, விவரத்தை கூறு, நாட்டு வள உறுதியில நம்பிக்கை காணு, நம்பிக்கை காணு, பச்சை மரம் இல்லையினா நிச்சயம் துன்பம், நீ வச்ச மரம் பலனை தரும் முற்றிலு இன்பம், மறந்து விடாதே மண்ணை மறந்து விடாதே, இருந்து விடாதே சும்மா இருந்து விடாதே. இந்த மாதிரி சந்த நயங்களோட பாட்டுக்களை நீங்க எழுதுங்க. சினிமா பாட்டை தூக்கி குப்பையில போட்டிருங்க. அயல் மொழிகள் இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். அயல் மொழியை தவிர்த்து விட்டு தமிழ் மொழியை முதன்மைப்படுத்துங்கள், அவ்வளவுதான். முதன்மைப்படுத்துவோம். எல்லா இடங்களும் பெயர் பலகை கூட தமிழ் எழுதுங்க, அடைப்பு குறிக்களை பிற மொழி எழுதுங்க. இப்ப ஏங்க எவ்வளவு பெரிய பாட்டிலு திருவோண்டு குட்டி இடத்துல போடுறீங்க, என்ன போடுறீங்க? குடி கொடியை கெடுக்கும். ஏங்க அவ்வளவு பெரிய பாட்டிலுங்க, கம்பெனி பேர் பெருசா இருக்கும்.
இவ்வளவு பெரிய பாட்டிலு சின்ன எழுத்துல போட்டுருப்பாங்க, கண்ணுக்கு தெரிய விட வியாபாரம் கிட்ட போயிருமா. குடி கெடி குடி கெடி இலக்கியம் மாறுது. நானே போதையில இருக்க போல சரக்குல இருப்பேன்.
யாரும் தெரியுதா? குடையை கிடக்கும்.
குடி குடியை கெடுக்கும். குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். மது பழக்கம் உயிருக்கு கேடு போட்டிருக்காங்க, இக்கு போடாம விட்டாங்க. உயிருக்கு இக்கு போட, உயிருக்கு கேடு அப்படி போட போடாத ஒரு பயம் வரும். இந்த வள்ளலத்தை போட்டால் தான் பயம் வரும், யாருக்கும் பயம் வராது. அதனால் வந்து முதன்மைப்படுத்துங்கள், தமிழை முதன்மைப்படுத்துங்கள், மற்ற மொழிகளை சிறுமைப்படுத்தி அடைப்புக்குறிகள் போடு, அவ்வளோதான் நம்மளை சொல்கிறத. எல்லா மொழிகளையும் படியுங்கள், எல்லா மொழிகளும் உங்களுக்கு வேணும். படிக்கும் பொழுது தயவு செய்து யாரும் டிவியை பார்த்துக்கிட்டு சாப்பிடும் போது புத்தகத்தை TNPSC மாணவர்கள் படிக்கிறங்கிற பேரில் புத்தகத்தை கையில் வச்சுக்கிட்டே சாப்பிடுவாங்க. திருவாசகத்தை இயற்றியவர் சேக்கிழார், thirukural ஐ இயற்றியவர் வீரமாமுனிவர். ஒன்று இங்கே போகணும், இல்லை இங்கே போகணும், ரெண்டும் உள்ள போச்சு அந்த மனசு குழம்பு. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, சாப்பிட்றியா படிக்கிறியாடா? ஒன்று சாப்பிடு, ஒன்று சாப்பிடு, இல்லாட்டி படி. ரெண்டு வேலையும் ஒன்றும் செய்ய முடியாது. நாய் குறைக்க பார்த்தீங்களா? குறைக்கிற நாய் கடிக்காது பாங்களா? ஏன் தெரியுமா? அது ஒரே நேரத்தில் ரெண்டு வேலை செய்ய முடியாது. ஒன்று குறைக்கதான் செய்யும் போது கடிக்கா வரும், குறைச்சிக்கிட்டே போது கடிக்க முடியாது. குறைக்கிற நாய் கடிக்காதுலாம் கிடையாது, குலைகிற நாய் கடிக்காது. குறைக்க நம்மளால சொல்லிவிட்டான். குலைகிற நாய்னா அன்பு செலுத்தக்கூடிய நாய், குலைந்து வரக்கூடிய நாய் கடிக்காது. நம்ம வீட்டில் வரக்கூடிய நாய் கடிக்குமா? கடிக்காது. அதனால அந்த அடிப்படையில் எந்தெந்த வேலையை சரியான முறையில் செய்ய வேண்டுமோ அந்தந்த வேலையை சரியாக செய்தால் மிகச்சிறப்பாக இருக்கும்.